Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புளி ஊற வைக்காமல் தக்காளியெல்லாம் வேக வைக்காமல் ரசம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லாமல் நல்லா வீடே மணக்கிற மாதிரி ரசம் எப்படி ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரசம் வைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு தக்காளியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு சின்ன சைஸ் லெமன் சைஸ் புளி வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கலாங்க. இதுக்கெல்லாம் எதுவுமே நம்ம ஊற வைக்காமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோடையே நாலு பல் பூண்டு தோலோடையே உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாக நீங்கள் ரசம் வைக்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா மூணு தக்காளி ரெண்டு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ளே சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் விட கொஞ்சம் குறைவாக வந்து மல்லி உள்ளே சேர்த்துக்கலாங்க, வரமல்லி. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. பத்தலை அப்படின்னா கூட பார்த்துட்டு நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ அது நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்புள்ள சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு வரமிளகாயை கிள்ளி உள்ளே சேர்த்துக்கலாம். எப்பவுமே ரசம் வந்து ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வச்சு வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது உள்ளே சேர்த்துட்டு ரசத்துக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அது ஃபுல்லாக நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லைங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக இந்த மாதிரி நுரக்கட்டி வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் கொதிச்சு வர மாதிரி இருக்குங்க. அப்போவே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மல்லி இலைகள் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்பவுமே கடாயோடைய ரசத்தை வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நம்ம டக்குன்னு தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ரசம் வந்து நல்லா வாசனையாக ரொம்ப நேரத்துக்கு நல்லா இருக்குங்க. ஸோ இந்த டிப்லாம் ட்ரை பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.